அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் உரையாற்றிய போது ரஷ்யா உக்ரைன் போரின் சூழ்நிலை குறித்து கடுமையாக கருத்து தெரிவித்தார். தனது உரையில் அவர், இந்தியா மற்றும் சீனா போன்ற உலகின் முக்கிய சக்திகள் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவதன் மூலம் மாஸ்கோவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துகின்றன என்றும், இதன் மூலம் உக்ரைன் போருக்கு மறைமுகமாக நிதி கிடைக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு விற்பனை நிறுத்தப்படாமல் தொடர்வது ரஷ்யாவுக்கு போரை நீடிக்கும் வாய்ப்பாக மாறியுள்ளது என்று அவர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் இந்தியா தனது நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகம் எந்த விதமான சர்வதேச சட்டங்களையும் மீறவில்லை என்பதையும், நாட்டின் தேசிய நலன்கள் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவசியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதையும் இந்தியா பல முறை தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்யாவிடமிருந்து பொருட்களை வாங்குவது இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் பில்லியன் கணக்கில் மதிப்புடைய பொருட்களை தொடர்ந்து இறக்குமதி செய்து வருகின்றன என்பதையும் இந்திய அதிகாரிகள் சுட்டிக்காட்டி வருகின்றனர். உரையின் போது ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகள் மற்றும் நேட்டோ கூட்டணியினரையும் கடுமையாக விமர்சித்தார். ரஷ்யா மீது எரிசக்தி சார்ந்த கட்டுப்பாடுகளை கடுமையாக அமல்படுத்தாததால் மாஸ்கோ இன்னும் போரை முன்னெடுக்க வலிமை பெற்றுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் தேவையான சூழ்நிலையில் அமெரிக்கா தனியாகவே வலுவான பொருளாதார தடைகளை விதிக்க தயார் என்றும் எச்சரித்தார். ஆனால் இத்தடைகள் உண்மையில் பயனளிக்க வேண்டுமெனில் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவுடன் இணைந்து ரஷ்யாவிடமிருந்து அனைத்து எரிசக்தி கொள்முதல்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இந்தியாவை நோக்கி ட்ரம்பின் விமர்சனங்கள் புதிதல்ல. முன்பும் அவர் பலமுறை ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக இந்தியாவுக்கு எதிராக அதிருப்தி தெரிவித்திருந்தார். தற்போது அந்த அதிருப்தி மேலும் கடுமையான நடவடிக்கையாக மாறியுள்ளது. இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா இறக்குமதி செய்யும் இந்திய பொருட்களுக்கு மொத்தம் ஐம்பது சதவிகித வரி செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த அறிக்கைகள் உலக சக்திகளின் இடையிலான உறவுகளை பெரிதும் பாதிக்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக எரிசக்தி பாதுகாப்பு, சர்வதேச வர்த்தகம் மற்றும் உக்ரைன் போரின் எதிர்காலம் தொடர்பான விவாதங்களில் இந்தியா, சீனா, ஐரோப்பா, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் நிலைப்பாடுகள் உலக அரங்கில் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீதான தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு மத்தியில் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை இந்தியாவை ஆதரித்து அதை ஒரு முக்கியமான கூட்டாளி என்று கூறியுள்ளார். இந்தியா உக்ரைனுடன் நிற்பதாகவும் ஐரோப்பா இந்தியாவுடனான உறவுகளை ஆழப்படுத்த வேண்டும், மேற்கத்திய கூட்டணி இந்தியாவை அதன் மடியில் கொண்டு வர வேண்டும் என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உக்ரைன் போருக்கு இந்தியா நிதியுதவி செய்வதாகவும் எரிசக்தி கொள்முதல் மூலம் இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவின் போருக்கு நிதியளிப்பதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டிய அதே வேளையில் இந்தியா முழுமையாக நம் பக்கம் இருப்பதாக ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ஃபாக்ஸ் நியூஸில் ஒரு சிறப்பு நேர்காணலில் ரஷ்யாவின் எரிசக்தி கொள்முதல் குறித்து கேட்டபோது, ஈரான் ஒருபோதும் நம் பக்கம் இருக்காது, ஆனால் இந்தியா முழுமையாக எங்களுடன் இருப்பதாக நான் நினைக்கிறேன். எங்களுக்கு நிச்சயமாக எரிசக்தி பிரச்சினைகள் உள்ளது, ஆனால் ஜனாதிபதி ட்ரம்ப் அவற்றை சரி செய்ய முடியும் என தெரிவித்தார்.